இந்தியா-இஸ்ரேல் இடையே தூதரக உறவுகள் ஏற்பட்டு 25 ஆண்டுகள் ஆவதை சிறப்பிக்கும் வகையில் முதல் முறையாக இஸ்ரேலுக்கு பிரதமர் திரு. நரேந்திர மோடி பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க சுற்றுப்பயணத்தில் நீர் மேலாண்மை, விவசாயம், அணுசக்தி உள்ளிட்ட 7 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. அப்போது பேசிய பிரதமர் திரு. நரேந்திர மோடி, பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இரு நாடுகளுக்கும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பிரதமர் திரு. மோடியின் இஸ்ரேல் பயணத்தில் நடைபெற்ற சில சுவாரஸ்யங்கள் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
பிரதமர் திரு நரேந்திர மோடி இஸ்ரேல் நாட்டில் 3 நாட்கள் அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்தியா-இஸ்ரேல் இடையே தூதரக உறவுகள் ஏற்பட்டு 25 ஆண்டுகள் ஆவதை சிறப்பிக்கும் வகையில் இந்த பயணம் அமைந்துள்ளது. இஸ்ரேல் நாட்டில் இந்திய பிரதமர் ஒருவர் பயணம் மேற்கொண்டிருப்பது இதுவே முதன்முறையாகும். இந்நிலையில் இஸ்ரேல் சென்றடைந்த பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு பென் குரியான் விமான நிலையத்தில் அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெட்டன்யாகு உற்சாக வரவேற்பளித்தார். இதனைத் தொடர்ந்து இரு நாட்டு தேசிய கீதங்கள் ஒலிக்கப்பட்டன. விமான நிலையத்தில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, இந்திய பிரதமர் முதன்முறையாக இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்டிருப்பது பெருமை அளிப்பதாகவும், உலகத்தை அச்சுறுத்தி வரும் தீவிரவாதத்தை ஒழிக்க இரு நாடுகளும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் இஸ்ரேல் பயணம் குறித்து வரலாற்று பேராசிரியர் திரு பெர்னடிசாமி பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துள்ளார்.
25 ஆண்டுகள் புதுப்பித்த உறவை மீட்டெடுக்க இன்னும் இதை அதிகப்படுத்துவதற்காக தான் நமது பிரதமர் இப்போதைக்கு இஸ்ரேலுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே அவர்கள் ஒரு 3 நாட்கள் இருப்பார்கள். அங்கே வர்த்தக உறவு, ராஜ்ய உறவுகள், இன்னும் இந்தியாவிற்கு தேவையான வேறு என்ன தேவையோ அதை பற்றியும் அவர்கள் அங்கே பேச இருக்கின்றார்கள். ஆகவே 70 ஆண்டுக்கு அப்புறம் ஒரு பிரதமர் அங்கு செல்வது என்பது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தருணம் இது. ஆகவே இந்த உறவு இந்த 25 ஆண்டுகள் உறவை மேம்படுத்துவதற்காக தான் அவர் சென்றிருக்கின்றார்.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுக்கு இந்தியா சார்பில் கேரளாவிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட 2 நினைவு பரிசுகளை பிரதமர் நரேந்திர மோடி வழங்கினார். 9, 10வது நூற்றாண்டுகளைச் சேர்ந்த யூதர்களின் வரலாற்றை பிரதிபலிக்கும் 2 காப்பர் தகடுகள் நினைவு பரிசாக வழங்கப்பட்டது. இதனையடுத்து அங்குள்ள டான்சிகர் பூ பண்ணைக்கு வருகை புரிந்த பிரதமர் திரு நரேந்திர மோடியை கௌரவிக்கும் வகையில் கிரைசாந்துமன் வகையைச் சேர்ந்த பூ ஒன்றுக்கு மோடி என்று பெயர் சூட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுற்றுப்பயணத்தின் இரண்டாவது நாளான நேற்று இஸ்ரேல் அதிபர் ரெவன் ரிவ்லினை பிரதமர் திரு நரேந்திர மோடி சந்தித்து பேசினார். பின்னர் பிரதமர் திரு நரேந்திர மோடி, இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெட்டன்யாகு இடையே முக்கிய பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வேளாண்மை, தண்ணீர் பாதுகாப்பு, விவசாயம், விண்வெளி ஆய்வில் ஒத்துழைப்பு, தொழில்துறை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு உள்ளிட்ட 7 முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாயின.
பின்னர் உரையாற்றிய பிரதமர் திரு. நரேந்திர மோடி, பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இரு நாடுகளுக்கும் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியா இஸ்ரேல் இணைந்து புதிய வரலாறு படைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Yad Vashem tells us that those who believe in humanity and civilized values must come together and defeat it at all costs. As such, we must resolutely oppose the evils of terrorism, radicalism, and violence that plague our time.
இதனைத் தொடர்ந்து பேசிய இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு, இந்தியா இஸ்ரேல் இடையிலான ஆழமான உறவிற்கான தருணம் இது என்றும், இருநாட்டு உறவு தொடர்பான அணுகுமுறையில் புதிய வரலாறு நோக்கிய பயணம் தொடங்கியுள்ளதாகவும் அவர் கூறினார்.
But although we are unequal in size, we're equal in spirit. We believe we can accomplish great things. We have accomplished great things. And we have many, many more opportunities to seize together in the future.
Pakistan நாட்டில் இயங்கி வரும் லஷ்கர் இ தொய்பா அமைப்பைச் சேர்ந்த தீவிரவாதிகள் கடந்த 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை மும்பை நகரில் தொடர்ந்து 3 நாட்கள் 12 இடங்களில் வெடிகுண்டு தாக்குதல்களை நடத்தினர். இந்த தொடர்குண்டு வெடிப்பு தாக்குதல்களில் 180க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மும்பையில் உள்ள நரிமன் ஹவுஸ் மற்றும் 5 மாடி கட்டடத்தின் மீது நடந்த வெடிகுண்டு தாக்குதலில் இஸ்ரேல் நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு வந்து பொதுச் சேவையில் ஈடுபட்ட நிறுவனத்தின் இணை இயக்குநர் ரபி கேப்ரியல் ஓல்ஸ்பர்க் மற்றும் அவரது மனைவி ரிவ்கா ஆகியோரும் உயிரிழந்தனர். அவர்களிடம் பணியாளராக இருந்த இந்திய பெண்ணான சாண்ட்ரா சாமுவேல்ஸ் அதிர்ஷ்டவசமாக அவர்களின் 2 வயது ஆண் குழந்தையான மோஷேவை மிக சாமர்த்தியமாக பாதுகாத்து காப்பாற்றினார். தற்போது 11 வயதாகும் மோஷே தீவிரவாத தாக்குதலில் தனது பெற்றோரை பறிகொடுத்துவிட்டு இஸ்ரேல் நாட்டில் உள்ள தனது தந்தை வழி தாத்தா பாட்டியிடம் வளர்ந்து வருகிறான். தன்னுயிரை பணயம் வைத்து சிறுவன் மோஷேவின் உயிரை காப்பாற்றிய இந்திய பெண் சாண்ட்ரா சாமுவேலின் தியாகத்தை கௌரவிக்கும் வகையில் கடந்த 2010ஆம் ஆண்டு அவரை சிறப்பித்த இஸ்ரேல் அரசு அந்நாட்டின் கௌரவ குடி உரிமையையும் அளித்துள்ளது. இந்நிலையில் அரசுமுறை பயணமாக இஸ்ரேல் சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி டெல் அவிவ் நகரில் ஆயிரக்கணக்கான இந்திய வம்சாவளியினர் பங்கேற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது சிறுவன் மோஷே பிரதமரை வரவேற்றான். தான் இந்தியா வந்து செல்ல விரும்புவதாகவும் அவன் தெரிவித்தான். இதனைத் தொடர்ந்து அவனை பாராட்டிய பிரதமர் இந்தியா வந்து செல்வதற்கான வாழ்நாள் விசா வழங்கப்படும் என உறுதியளித்தார். பிரதமர் மோடி சிறுவனை சந்தித்த இந்த நிகழ்ச்சி அந்நாட்டு மக்களிடையே பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இஸ்ரேல் பயணத்தை தொடர்ந்து ஜெர்மனியில் உள்ள ஹாம்பர்க் நகரில் 2 நாட்கள் நடைபெறவிருக்கும் G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜெர்மனி செல்கிறார்.